இலக்கிய மாமணி திராவிட இயக்க ஆய்வாளர் திருவாரூர் அற திருவிடம் அவர்கள் ஒரு திராவிட இயக்க பின்னணி கொண்ட குடும்பத்திலிருந்து வந்தவர். தண்டவாளம் ரங்கராஜன் அவர்களுடைய மரபில் வந்தவர். அவரிடமிருந்து ஒரு இந்திரா காந்தியை பற்றிய ஒரு நூல் வருகிறது அப்படிங்கும் பொழுது இந்த நூலை அவர் என்ன பெர்ஸ்பெக்டிவ்ல பிரசன்ட் பண்ண போறாரு அப்படின்றத வந்து அறிந்து கொள்வதே ஒரு ஆர்வமாக இருந்தது. என்ன நிலைப்பாடு எடுத்து இந்த நூலை நம் முன்னால் வைக்கப் போகிறார் அப்படின்றது. ஆனால் இந்த நூலை நாம் நினைத்து பார்ப்பதை விட இவ்வளவு ஆழமாக, இப்போ ஒரு விஷயத்தை ஒரு சம்பவத்தை எழுதுகிறார் அப்படின்னா வெறுமனே அந்த சம்பவத்தை மட்டுமல்லாமல், இப்போ ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டாரை பற்றி எழுத போகிறோம் அப்படின்னா ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டாரில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டாங்க, அந்த சம்பவம் எதற்காக நடத்தப்பட்டது அப்படின்றது மட்டும் இல்லாமல் ஏன் அந்த நீல நட்சத்திரம், அந்த பகுதியில் என்ன பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது, ஆனந்த்பூர் சாஹிப் என்பது எப்படி வந்தது, ஆனந்த்பூர் சாஹிப்பை சுற்றி நடக்கும் அரசியல் என்ன, வரலாற்று ரீதியாக அது எப்படி வந்து அரசியல் ரீதியான நகரமாக இருந்தது, முகலாயர் காலத்தில் எப்படி இருந்தது, அதற்கு முன்னதாக எப்படி இருந்தது, அடுத்து ரஞ்சித் சிங் ஆட்சியில் எப்படி இருந்தது, அதற்கு பிறகு நேருவின் ஆட்சி காலத்தில் எப்படி இருந்தது, கடைசியாக இந்திராவின் ஆட்சி காலத்தில் எப்படி இருந்தது, அதற்கு பிறகு பிந்திரன்வாலே எங்கிருந்து வருகிறார், இவ்வளவு பெரிய வரலாறையும் எழுதிவிட்டு அதற்கு பிறகுதான் இந்த பிந்திரன்வாலே தொடர்பான நிகழ்வுகளுக்கு வந்து சேர்கிறார். அந்த வகையில் வந்து நமக்கு அவர் வந்து அறிவூட்டுகின்ற வேலையை மிகச் சிறப்பாக இதில் செய்து முடித்திருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஒரு நிகழ்வு மட்டுமல்ல, ஒவ்வொரு நிகழ்விலும் கூட இந்திரா காந்தி அம்மையார் ஒரு இடத்தில் இருக்கிறார் அப்படின்னா அந்த இடத்தினுடைய பின்னணி என்ன, அந்த தீன்மூர்த்தி பவன் அப்படின்னா அது அதனுடைய வரலாறு என்ன, அது எப்படிப்பட்ட இடமாக இருந்தது, யார் யாரெல்லாம் வந்து செல்லும் இடமாக இருந்தது அப்படின்னு அந்த வரலாறுகளை எல்லாம் எப்படி இவ்வளவையும் தொகுத்து எழுத முடிகிறது அப்படின்னு. ஏன்னா ஒரு கதையை எழுதும் பொழுது கிளைகளை யோசிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா மெயின் நரேஷன்ல இருந்து விலகிடுவோம். ஆனா கிளைகளையும் சரியாக கையாண்டு நேர்கோட்டையும் சரியாக கையாளுவது அப்படின்றது வந்து ஒரு அசாத்தியமான அறிவாற்றல் கொண்ட நபர்களால் தான் முடியும். அதை திரு அற திருவிடம் அவர்கள் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார். அவருக்கு அனைவரின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திரா காந்தியை பற்றி அவருடைய தொடக்க காலத்திலிருந்து மட்டுமல்ல, அவருடைய மூதாதையர்கள் காலத்திலிருந்து இந்திரா காந்தியினுடைய வரலாறு என்பதை வந்து முழுமையாக விவரித்து அவர் பேசியிருக்கிறார். முழுமையாக இதை நான் ஆய்வு செய்து எல்லா ப அத்தியாயங்களையும் நான் பேசுவது அப்படின்னா அது வந்து ஒரு நாளில் சாத்தியப்படக்கூடியது அல்ல, அது பல நாட்கள் செமினாராக நடக்க வேண்டியது. ஏனென்றால் இந்திரா காந்தியை பற்றி பார்வைகள் அப்படின்றது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்ன வரைக்கும் ஒரு மாதிரி இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இந்திரா காந்தியை நாம் எப்படி அணுகுவது அப்படின்றதுல வந்து நம்ம கொஞ்சம் கரிசனத்தோட சிலர் அணுகணுமோ வரலாற்றுல அப்படின்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு கொடூரமான வில்லன்களின் ஆதிக்கம் இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு வந்துவிட்ட காரணத்தால் இந்திரா காந்தியை ஆய்வு நோக்கில் அணுக வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதை இந்த புத்தகம் திறந்து வைத்திருக்கிறது. இந்திரா காந்தியை பற்றி இந்த புத்தகத்துக்குள் போறதுக்கு முன்னாடி வெளிப்படையாக நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அல்லது வந்து அனைவரும் மனதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா எவ்வளவோ பெரிய சர்வ அதிகாரம் கொண்டவர்களை சந்தித்திருக்கிறது. அவர்கள் எல்லோரையும் வீழ்த்தி இந்தியாவின் மக்களாட்சி, இந்தியாவின் ஜனநாயக குடியரசு என்பது நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. மக்கள் வென்றிருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு. அந்த வரலாறுக்கு இந்திரா காந்தியும் விதிவிலக்கு அல்ல. இந்திரா காந்தியை மன்னிப்பு கேட்க வைத்தது இரண்டு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. இந்திரா காந்தி தன்னுடைய வரலாற்றில் இரண்டு முக்கியமான இடங்களில் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். ஒன்று, எமர்ஜென்சிக்காக எமர்ஜென்சி அமல்படுத்தியதற்காக அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் மன்னிப்பு கேட்டது, கலைஞர் அதனை கேட்க வைத்தார். இரண்டாவது மன்னிப்பு சம்பவம் என்பது சங்கராச்சாரியாரை சந்தித்ததற்காக நாடாளுமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு மன்னிப்பு கேட்கிறேன்னு அறிவித்தார். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, சங்கராச்சாரியாரை அவர் சந்தித்தார், பிரசாதம் வாங்கி சாப்பிட்டார் அப்படின்றதெல்லாம் பெரிய விமர்சனமாக போய் கொண்டிருந்தது. ஏன் அந்த விமர்சனம் போகிறது அப்படின்னா, நமக்கு எல்லாம் நல்லா தெரியும், எப்படி தமிழ்நாட்டில் ஒருத்தர் எப்போ அரெஸ்ட் ஆகி போனாலும் அவரை கூப்பிட்டு பதவி ஏற்க வச்சு வேலையை பார்ப்பாங்க, ஓ பன்னீர்செல்வம்னு ஒருத்தர். அந்த மாதிரி வந்து தேசிய அளவில் குல்சாரிலால் நந்தா, நேரு இறந்தாரா சிண்டிகேட் உடனே ஆ குல்சாரிலால் நந்தா வாங்க, அடுத்து லால் பகதூர் சாஸ்திரி குல்சாரிலால் நந்தா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரவேற்று வரவேற்று அப்போ ரொம்ப முக்கியமான நபர் போலன்னு எடுத்து பார்த்தோம்னா அவர் தான் இந்தியாவின் நாடாளுமன்றத்துக்குள் உலாவிய மிக பெரும் சங்கிகளில் ஒருவராக குல்சாரிலால் நந்தா வேலை பார்த்திருக்கிறார். என்ன அப்படின்னா, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சன்னியாசிகளை எல்லாம் ஒருங்கிணைப்பது, அவர்களுக்கு அரசியல் சாயம் கொடுப்பது, அதன் மூலமாக ஒரு அனுதாபத்தை பெற்று தனக்கும் தன்னுடைய கட்சிக்கும் பேர் சேர்த்துக் கொள்ளலாம் அப்படின்றது அவருடைய ஐடியா. அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, தேசிய பாரதிய சாமியார் சமாஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிக்கிறார். பாரதிய சன்னியாசி சமாஜ் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. அதன் மூலமாக என்ன செய்கிறார் அப்படின்னா, அன்றைய சாமியார்கள், இன்னைக்கு இந்த பூரி சங்கராச்சாரியார்கள் போன்றவர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி வந்து பல சாமியார்களையும் ஒருங்கிணைத்து, அரை நிர்வாண சாமியார்களிலிருந்து பலரையும் ஒருங்கிணைத்து அவர்களை மேடை போட்டு உட்கார வைத்து அவர்களுக்கு மாலை மரியாதை செய்து இவரும் மாலை மரியாதை பெற்றுக்கொண்டு அவர்களோடு அரசியல் உரையாடுவது என்பதை தொடங்கி வைக்கிறார். அப்போதே தமிழ்நாட்டிலிருந்து அதன் மீது கடுமையான விமர்சனங்கள் எழுகின்றன. தேசிய அளவில் பொது உடைமை கட்சி அதை விமர்சனம் செய்கிறது, பார்லிமெண்ட்ல அது கேள்வியாக மாறுகிறது. இதையெல்லாம் ஆரம்பத்திலிருந்தே கேள்வி எழுப்பினாலும் கூட இந்திரா காந்தி இதை பற்றி எந்த விதமான பதிலும் சொல்லவில்லை. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்திரா காந்தியினுடைய மனநிலை என்பது ஒரு குழப்பமான மனநிலையாக இருந்திருக்கிறது. ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு அவருக்கு இருந்த குழப்பம் என்ன அப்படின்னா, இந்த கட்சியை நாம் எப்படி கைப்பற்ற போகிறோம், சிண்டிகேட்டை தாண்டி எப்படி இந்த அரசியலை உடைச்சு நம்ம இதை கையில் எடுத்துக்கொள்ள போகிறோம் அப்படின்ற குழப்பங்கள் எல்லாம் போய்கொண்டிருக்கிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல உச்சகட்டத்தை தொடுகிறது. அறுபத்தி ஆறுல என்ன நடக்குது அப்படின்னா, இன்றைக்கு நான் வரும்பொழுதே யோசித்து கொண்டே வந்தது, காமராஜருடைய வீடு கொளுத்தப்பட்டது. ஆர் எஸ் எஸ் காரர்களால் கொளுத்தப்பட்ட காமராஜருடைய வீடு குறித்த சம்பவம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் நம்ம வந்து நவம்பர் மாதத்துல அதை வந்து நினைவு கூர்ந்து அதை போடுவது உண்டு. காமராஜரை பற்றி பிஜேபியும் ஆர் எஸ் எஸும் எப்போதெல்லாம் பேசுகிறதோ அப்போதெல்லாம் அந்த பதிவை எடுத்து நாம் பேசுவது உண்டு. இது பற்றி தகடூர் சம்பத் ஐயா அவர்களும் நானும் கூட தொலைபேசியில சில மணி நேரங்கள் உரையாடி இருக்கிறோம். என்னதான் நடந்துச்சு அன்னைக்கு, இந்திரா காந்தி என்னதான் பதில் சொன்னாங்க, கொளுத்துனவங்க மேல என்னதான் நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா எதையுமே கண்டுபிடிக்க முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு நவம்பர் பதினேழுல நாடாளுமன்றத்தில் விவாதம் மட்டும் நடந்திருக்கு. அந்த விவாதத்துல பூபேஷ் குப்தா தொடங்கி வைக்கிறாரு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இந்த நாட்டுல அம்மனசாமியார்கள் நாடாளுமன்றத்தை அடைச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறான், உங்க அமைச்சர் குல்சாரிலால் நந்தா மாச கணக்கில் அவங்களோட உட்கார்ந்து அரசியல் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு, அந்த கோஷ்டி தான் காமராஜர் வீட்டை கொளுத்தி இருக்கிறாங்க, உங்க கட்சியினுடைய தலைவர் ஒருத்தர் வீட்டை கொளுத்தி இருக்கிறாங்க, பதில் சொல்ல வாங்க மேடம் இந்திரா காந்தி அப்படின்னு சொல்லி இந்திரா காந்தியை அழைக்கிறார் பூபேஷ் குப்தா.
அந்த சம்பவம் நடந்தது நவம்பர் ஆறாம் தேதி. ஆறாம் தேதி காமராஜருடைய வீடு கொளுத்தப்பட்டது. அதை அர்ஜுன் அரோரா அப்படின்ற காங்கிரஸ் mp நேரில் பார்க்கிறார். பார்த்த அவர் நாடாளுமன்றத்தில் சொல்லுவது, நான் அந்த சம்பவத்தை பார்த்தேன், அதில் ஐவிட்னஸாக இருந்தவர்களோடு முதல்ல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா வேறு ஒருவருடைய வீட்டுக்குள் நுழைந்து விடுகிறார்கள். வேறு ஒரு எம்பியினுடைய வீட்டுக்குள் நுழைஞ்சிடுறாங்க. நுழைஞ்சு கொளுத்த போகும்போது, இல்லடா இது காமராஜ் வீடு இல்லை, வேற யார் படமோ மாட்டிருக்கு, நம்ம காமராஜ் வீட்டுக்கு போகணும்னா அந்த வீட்டில் கொளுத்துவதை கைவிட்டு காமராஜ் வீட்டை நோக்கி ஓடி இருக்கிறார்கள் என்றால் இது திட்டமிட்ட படுகொலைக்கான முயற்சி என்பதை அவர் நாடாளுமன்றத்தில் பேசுகிறார், காங்கிரஸ் கட்சியினுடைய mp. இந்த சாமியார்கள் யாருக்கு தோஸ்துனா குல்சார்லால் நந்தாவுக்கு தோஸ்து. இந்த குல்சார்லால் நந்தா வந்து அதற்கு பிறகு பல்வேறு காரணங்களை சொல்லி ராஜினாமா கடிதங்களை எல்லாம் கொடுக்கிறார். அதற்கு பிறகு நவம்பர் எட்டாம் தேதி அவர் ராஜினாமா கடிதம் கொடுத்தார் அல்லது வாங்கப்பட்டது. அதற்கு பிறகு அவர் நாடாளுமன்றத்திலிருந்து நீக்கப்படுகிறார். இது நாடாளுமன்ற அவையில் பதிவாகி இருக்கிறது. நான் இங்கு குறிப்பிட விரும்புவது என்னவென்றால், நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு இந்திரா காந்தி முற்றுப்புள்ளி வைக்கும் வேலைகள் சிலவற்றை செய்தார். ஆனால் அதற்கு முன்னதாக குறைந்தபட்ச ஜனநாயக நடவடிக்கைகளை அனுமதிப்பவராக இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு முன் இருந்திருக்கிறார். எந்த கேள்விகளாக இருந்தாலும் எந்த விமர்சனங்களாக இருந்தாலும் அதனை நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய இடத்தை கொடுப்பவராக இந்திரா காந்தி இருந்தார். அதை பேசும் இடம் இருந்தது. அடல் பிகாரி வாஜ்பாய் நிறுத்தி வைத்து கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறார். உங்களுடைய ஆளுங்க தானே இந்த சாமியாருங்க பூரா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிறுத்தி வைத்து கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அப்போதுதான் இந்திரா காந்தி சொல்றாரு, இந்திரா காந்தியை நோக்கி கேட்கப்பட்டது, நீங்க மட்டும் என்ன சும்மாவா குல்சார்லால் நந்தாவை கையை காட்டி தப்பிக்கிறீங்க, சங்கராச்சாரியாரை நீங்க போய் பார்த்தீங்கல்ல, பார்த்துட்டு பிரசாதம் வாங்குனீங்களே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கப்படுகிறது. அப்போது மன்னிப்பு கேட்கிறார். ஆனால் மன்னிப்பு கேட்டாலும் கூட தான் சந்தித்ததற்கு வேறு சில காரணங்கள் இருக்கின்றன என்று அவர் சொல்லி தப்பித்தாரே தவிர அந்த சந்திப்பு குறித்து அரசியல் ரீதியாக நான் விவாதிக்க விரும்பவில்லை, இந்த இந்தியாவில் அனைவருடனும் அரசியல் பேச வேண்டிய நெருக்கடி எனக்கு இருக்கிறது அப்படின்றதெல்லாம் இந்திரா காந்தி குறிப்பிடுகிறார். இப்போ இது உள்ளுக்குள் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு வெளியில் என்ன போய்கிட்டு இருக்குது அப்படின்னா அது இந்த நூலில் விரிவாக பதிவாகி இருக்கிறது. சிண்டிகேட்டோட அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, காமராஜ் அவர்கள் தலைமையிலான சிண்டிகேட் உள்ளுக்குள் என்னென்ன வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள், அது இவரை எப்படியெல்லாம் பாதித்தது, இவரை அவர்கள் எப்படி அணுகினார்கள், அவர்களை இவர் எப்படி எதிர்கொண்டார் அப்படின்னு. இப்போ அந்த இடத்துல தான் என்னை போன்ற நபர்களுக்கெல்லாம் தெரியாத பல விஷயங்கள், இளந்துருக்கியர்கள் அப்படின்றது நான் இப்பதான் தேடி படிக்கிறேன். யங் டர்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு old grand old guard versus young Turks அப்படின்னு போட்டு பார்த்தா இன்றைக்கும் கூட அந்த விஷயங்கள் எல்லாம் பதிவாகி இருக்கிறது. நாம ராகுல் காந்தி சந்திக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் ஏதோ புதுசா ராகுல் காந்தி வந்து சந்திக்கிறாருன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அது இருக்குது, ஏஓ ஹியூம் காலத்துல இருந்தே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது இருபதுகள்ல இருந்தே அந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்றது தான். அந்த சிக்கலை இந்திரா காந்தி எப்படி கையாண்டார் அப்படின்ற விதத்தில் தான் இந்தியாவில் காங்கிரஸ் கட்சியினுடைய எதிர்காலம் என்பதே கேள்வி எழுப்பப்பட்டது. இப்போ அந்த பிரச்சனையை இந்திரா காந்தி ஒரு யங் வெர்சஸ் ஓல்டுன்ற பாலிடிக்ஸா மாற்ற முற்பட்டார். அதற்கு சந்திரசேகர் உள்ளிட்டவர்கள் எல்லாம் பயன்படுத்தி கொண்டார். அந்த அரசியலில் அவர் வந்து வெற்றியும் பெறுகிறார். அன்றைக்கு யங் டர்க்ஸை வச்சு எதில் இருப்பவர்கள் எல்லோரையும் வந்து உழைச்சு போற்றணும், அந்த சீட்டு கோபுரங்களை எல்லாம் உழைத்து விட வேண்டும், தான் மட்டும் கோபுரமாக நிற்க வேண்டும் என்கின்ற அரசியலை அவர் முன்னெடுத்தார். அதில் அவர் வெற்றியும் பெற்றார். ஆனால் அது எப்போ வந்து பெரிய சிக்கலாக மாறுகிறது அப்படின்னா, இன்றைக்கு நாம் சந்திக்கின்ற நீதித்துறை சிக்கல் என்பதும் அப்போதே தொடங்கியதுதான். எமர்ஜென்சிக்கு முன்னதாக இந்தியாவின் நீதித்துறை சந்தித்த சிக்கல்களும் இன்றைக்கு இந்தியாவின் நீதித்துறை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிக்கல்களும் ஒன்றுதான். இன்றைக்கு கூட கபில் சிபல் பேசுறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடுகிறார்கள் இந்தியாவினுடைய டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ் எல்லா ஃப்ரேம் ஒர்க்குக்கும் சேர்த்து எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, கீழமை நீதிமன்றங்கள், ஏன்னா ஆனந்த் வெங்கடேசன் ஒரு நீதிபதி, அவர் இஷ்டத்துக்கு அவர் பாட்டுக்கு எந்த கேஸ் அவர் விருப்பப்பட்டாலும் சோமோட்டோவா எடுப்பார். எல்லா கேஸையும் எடுப்பாரானா அப்படி எடுக்க மாட்டார். அவர் ஒரு நாலு கேஸை நோட் பண்ணி வச்சு அந்த நாலு கேஸை சோமோட்டோவா எடுத்திருக்கிறார். அவர் அதுல தப்பு இருக்கிறாக நினைக்கிறார், அதனால எடுத்திருக்கிறார் அப்படின்றது தான் நம்ம பேசணும். அதை தாண்டி நம்ம பேசணும் அப்படின்னா நம்ம மேல வழக்காயிருது. இப்போ அவரை வந்து வாழ்த்துறாரு. யாரு? சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் வாழ்த்துறாரு. என்னன்னு, இப்படி ஜட்ஜஸ் வேணும் நமக்கு, பாருங்க எவ்வளவு துணிச்சலா சோமோட்டோ எடுத்திருக்கிறாரு மினிஸ்டர்ஸுக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாரு. அதே ஜட்ஜி என்ன சொல்றாரு அப்படின்னா, தனக்கு கீழ் இருக்கக்கூடிய சபார்டினேட் நீதிமன்றங்கள், கீழமை நீதிமன்றங்கள் தான் இப்பவும் குறிப்பிடுறது வழக்கம். பேரென்னவோ நீதிபதி தான், ஆனா அவர் கீழமை நீதிபதி, ஏதோ கீழ் சாதிக்காரங்க மாதிரி அவர்கள் எல்லாம் கீழமை நீதிபதிகள், அவர்கள் கொடுக்கின்ற தீர்ப்புகள் எல்லாம் வந்து மேல வந்து மாற்றப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உருவாக்கப்பட்டிருக்கிறது ஹைகோர்ட்டாலையும் சுப்ரீம் கோர்ட்டாலையும். இதை எதிர்த்து கபில் சிபல் இன்றைக்கு பேசுகிறார். என்ன பேசுறாருன்னா, அது கீழமை நீதிமன்றம்னு சொல்றதே தப்பு, அந்த நீதிமன்றங்களுக்கும் வந்து தன்னாட்சி இருக்கிறது, அவர்களும் வழங்குவது நீதிதான், அந்த நீதிக்கு உரிய அங்கீகாரத்தை நாம் வழங்க வேண்டும் அப்படின்னு அவர் பேசுறார். யார் முன்னாடி? சந்திரசூட் முன்னாடி பேசுறார். சந்திரசூட்டும் அதே ஆமோதித்து பேசுவார். அதற்கு பிறகு செயல்படுவாரா அப்படின்னா அது வேற டிபார்ட்மெண்ட், அது கொலீஜியத்துக்குள்ள போயிடும், உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு. இப்ப இந்த கொலீஜியம் அப்படின்றது இன்னைக்கு ஓரளவுக்கு பரவாயில்லாத செட்டப்பா நம்ம பார்க்கிறோம். ஆனா அந்த கொலீஜியம்ன்றது எப்படி உருவானது அப்படின்றத எடுத்து பார்த்தால் இந்திரா காந்தி முக்கியமான ஒரு காரணகர்த்தாவாக அதற்கு பின்னால் இருக்கிறார். ஒரு ஜூனியர் ஜட்ஜை தூக்கி சீனியர் ஜட்ஜா மாத்துறது, ஜட்ஜ்மெண்ட் தனக்கு ஃபேவரா இல்லை அப்படின்னா, இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, என்னடா நாங்க பார்லிமெண்ட்ல எதிர்ப்பு தெரிவிச்சா நீ ஆர்டினன்ஸ் போடுறியான்னு, இதே தான் இந்திரா காந்தியும் பண்ணாங்க. ஆனா இந்திரா காந்தி ஆர்டினன்ஸ் போட்ட சட்டம் வேற, இவங்க ஆர்டினன்ஸ் போடுற சட்டம் வேற. இந்திரா காந்தி எதற்கு ஆர்டினன்ஸ் போட்டாங்க அப்படின்னா, மன்னர் மானியத்தை ஒழிக்க ஆர்டினன்ஸ் போட்டாங்க இந்திரா காந்தி. இவங்க மன்னர் மானியத்தை ஒழிக்க இல்லை ஆர்டினன்ஸ் போடுறாங்களா? மன்னர் மானியத்தை ஒழிக்கவா இவர்கள் ஆர்டினன்ஸ் போடுறாங்க? ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை கேன்சல் பண்றதுக்கு ஆர்டினன்ஸ் போடுவாங்க, டெல்லியினுடைய தன்னாட்சி அதிகாரத்தை பறிப்பதற்காக ஆர்டினன்ஸ் போடுவாங்க, ஆதார் பில்லுக்கு ஆர்டினன்ஸ் போடுவாங்க. இப்படி எந்த பில்லுக்கு அவர்கள் நினைத்தாலும் ஆர்டினன்ஸை போட்டுக்கொண்டே போவார்கள். சமீபத்தில் முக்கியமான ஆர்டினன்ஸ் போட்ட பில் அப்படின்றது டெல்லியினுடைய தன்னாட்சியை பறிக்கக்கூடியது அப்படின்றது தான். இப்ப இந்திரா காந்திக்கும் இதற்கும் ஒப்பீடு இருக்கிறதான இருக்கிறது. இந்திரா காந்தி முன்னூத்தி ஐம்பத்தாற தான் நினைத்தது போல பயன்படுத்தி ஆட்சிகளை கலைத்துக் கொண்டே இருந்தார். அதை பற்றி விரிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணிகள் என்ன? ஜம்மு காஷ்மீர் ஏன் ஆட்சி கலைக்கப்பட்டது? திமுகவுடைய ஆட்சி ஏன் கலைக்கப்பட்டது? பஞ்சாப் ஏன் மூன்றாக பிரிக்கப்பட்டது? அப்படின்றதையெல்லாம் விரிவாக அதனுடைய சமூக அரசியல் தளத்திலிருந்து அந்த சாதிய வட்டாரங்களில் இருந்துமே கூட பல்வேறு நுட்பமான சில குறிப்புகள் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கின்றன, ஏன் பிரிக்கப்பட்டது அப்படின்றது குறித்து. அப்போ இதுதான் வித்தியாசம். அன்றைக்கும் அது சர்வாதிகாரமாகத்தான் பயன்படுத்தப்பட்டது, இன்றைக்கும் பயன்படுத்தப்படுகிறது. இதை நாம் எப்படி எதிர்க்க போகிறோம் அப்படின்றதுதான் இந்த நூலிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்று நினைக்கிறேன். இந்திரா காந்தி அதற்கு பிறகு பிந்திரன்வாலேவை வளர்த்து விடுவதாக முயற்சி செய்கிறார் என்று சொல்லப்படுகிறது. பிந்திரன்வாலேவினுடைய மரணம் அப்படின்றது ஒரு பெரிய துர்ச்செயலாக இந்தியாவினுடைய வரலாற்றில் பார்க்கப்படுகிறது. அந்த அமிர்தசரஸ் பொற்கோவிலுக்குள்ளே காவலர்கள் நுழைந்தது, இந்திய இராணுவம் நுழைந்தது. அதனால் இந்திரா காந்தி சந்தித்த அந்த முப்பத்தி இரண்டு குண்டுகள், அந்த முப்பத்தி இரண்டு குண்டுகள் உடலை துளைத்த சல்லடையில் சிந்திய கடைசி சொட்டு ரத்தத்தோடு தான் இந்த நூல் தொடங்குகிறது, அந்த நூல் முடிகிறது. இது இதுக்கு நடுவில் அவர் எழுதியிருக்கிறது ஃபுல்லாகவே ஒரு படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளே. ஒரு பயோகிராஃபி எடுக்கிறது அப்படின்னா அதனுடைய ஸ்க்ரீன் பிளேவாக அவர் எழுதியிருக்கிறாரு. நான் சில பல்வேறு நூல்களை படித்திருக்கிறேன். இப்போ மால்கம் எக்ஸ் குறித்த நூல்கள்லாம் படிக்கும் பொழுது ரொம்ப ஹீரோய்க்கான ஒரு இது தெரியும். அந்த மாதிரி வந்து இந்திரா காந்தியை பற்றி இவ்வளவு ஒரு ஸ்கிரீன் பிளேவா ஒரு விஷயத்தை டெலிவர் பண்ண முடியுமா? அதற்குள் விமர்சனங்களும் அடங்கி இருக்கின்றன, அதற்குள் சில விஷயங்களுக்கான பாராட்டும் அடங்கி இருக்கின்றன. குறிப்பாக தமிழ்நாடு எமர்ஜென்சி காலத்தில் சந்தித்த கொடுமைகள் அப்படின்றது, இந்த எமர்ஜென்சி காலத்து கொடுமைகள் அப்படின்றது வந்து சாதாரணமாக கடந்து போக முடியாத வடுவாக தமிழர்களின் நெஞ்சிலே படிந்திருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இங்கு ஆட்சி கலைக்கப்பட்ட பிறகு இந்தியா முழுவதும் கைது செய்யப்பட்டவர்களைப் போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களும் கைது செய்யப்பட்டார்கள். நாம் எல்லோரும் ஒவ்வொரு தலைவரையும் பார்த்து இன்றைக்கு சமூக வலைதளங்களில் சிலர் கேலி செய்து கொண்டிருக்கிறார்களே, அந்த தலைவர்களினுடைய பலவீனங்கள் எதனால் உருவானவை என்பதை இந்த நூல் பதிவு செய்திருக்கிறது. எமர்ஜென்சியில் கைது செய்யப்பட்ட தலைவர்கள் ஒவ்வொருவரும் வெளியின் வெளிவரும் பொழுது தங்களுடைய உடல் உறுப்பில் ஏதோ ஒன்று கொடூரமாக சிதைவுக்குள்ளாக்கப்பட்டு வெளியில் வந்தார்கள். அந்த அளவுக்கு சித்திரவதை உள்ளுக்குள் நடந்திருக்கிறது. அப்போ இது வெறுமன அரசியல் காழ்ப்புணர்ச்சி என்பதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய சித்திரவதைக்கு இவர்களை உள்ளாக்க வேண்டும் என்கின்ற நோக்கம் இதில் புரிந்திருக்கிறதா அப்படின்றதையும் கூட திறந்து நாம் யோசிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. சமீபத்தில் மறைந்த ஆய்வாளர் எழுத்தாளர் ஏஜி நூரானி அவர்கள் இந்திரா காந்தியை பற்றியும் இந்திய முஸ்லிம்கள் பற்றியும் எழுதியிருக்கக்கூடிய குறிப்புகளை எடுத்து பார்த்தால் அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு முன்பும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு பின்பும் என்று இரண்டாக பிரிக்கிறார் இந்திரா காந்தியினுடைய அரசியல் வரலாற்றை. அறுபத்தி ஒன்பதுக்கு முன்பு உண்மையில் இந்திரா காந்தி இந்தியாவின் மதசார்பின்மையை விரும்புபவர் விரும்புபவராக இருந்தார். அறுபத்தி ஒன்பதுக்கு முன்பு இந்திரா காந்தி அனைவரும் சமம் என்பதில் நம்பிக்கை கொண்டவராக இருந்தார். அறுபத்தி ஒன்பதுக்கு முன்பு அதிகாரத்தை குவிக்க வேண்டும் என்பதிலிருந்து என்ற நோக்கத்தை பெரிதளவு சிந்திக்காதவராக அவர் இருந்தார். ஆனால் அறுபத்தி ஒன்பதற்கு பிறகு அரசியல் ரீதியாக கட்சிக்குள் தனக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் என்பதிலிருந்து பல்வேறு விஷயங்களை அவர் மாற்றி மாற்றி யோசிக்கிறார். அந்த வலைப்பின்னல்கள் அவரே எதிர்பார்க்காத ஒரு திசையில் கொண்டு போய் நிறுத்திவிட்டது. கடைசி வரைக்கும் அவர் சொன்னது என்னன்னா, நேரு கண்டெடுத்த ஒரு சோசலிச ஜனநாயகத்தை மலர்விக்க வேண்டும், இதை அவர் கடைசி வரை சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஆனா அறுபத்தி ஒன்பதுக்கு முன்பு அதற்கு நேர்மையாக இருந்த இந்திரா காந்தி அதற்கு பின்பு அதற்கு நேர்மையாக இருந்தாரா அப்படின்ற அந்த கேள்வியோடு நாம் இந்த நூலை வாசித்தோம் என்றால் நிச்சயமாக நமக்கு இதில் பல அரிய பதில்கள் கிடைக்கின்றன.
பழமைக்கும் புதுமைக்கும் இடையில் நடக்கக்கூடிய சண்டையில் புதுமை சில நேரங்களில் என்ன மாதிரியான கோணல்களை இந்தியாவுக்குள் நீட்டிவிடுகிறது. புதிய இந்தியாவின் கோணல் மரம் இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு அப்படித்தான் முளைத்தது. இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுமையை நாம் தேர்ந்தெடுத்தோம். அந்த புதுமை கோணலாக மாறி நமது நெஞ்சை இன்று குத்தி கிழித்துக் கொண்டிருக்கிறது. நாம் என்றால் நாம் என்பது அல்ல, இந்தியர்களாகிய நாம் என்ற அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது இல்லையா, அந்த இந்தியர்களாகிய நாம் என்று சொல்லுகிறேன், நீங்களும் நானும் என்று அல்ல. அப்போ இதிலிருந்தெல்லாம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த எல்லாவற்றையும் அடிப்படையாக வைத்து நாம் இந்திரா காந்தியினுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒவ்வொரு அடுக்காக எடுத்து பார்த்தோம் என்றால், அவர் அறுபத்தி இவர் லால் பகதூர் சாஸ்திரியினுடைய மரணத்திற்கு பின்பு முதன் முதலாக பொறுப்பேற்றுக் கொண்டதில் இருந்து, அதற்கு பிறகு தேர்தலில் வெற்றி, அதற்கு பிறகு என்ன மாதிரியான சித்திரவதைகளை அவர் இந்தியாவுக்கு தந்தார் அப்படின்ற இடங்களில் இருந்தெல்லாம் யோசிக்க வேண்டும். நிறைவாக இன்றைய பொருத்தப்பாட்டோடு நாம் சில விஷயத்தை யோசிக்க வேண்டும் என்றால், நீங்கள் எந்த சாதிய ஆயுதத்தை கூர்திட்டு விட பார்க்கிறீர்களோ அந்த சாதிய ஆயுதம் உங்களையே குத்தி கிழிக்கும் அப்படின்றது இந்திரா காந்தியினுடைய வாழ்க்கை வரலாற்றில் தெளிவாக கிடைக்கின்ற சாட்சி. சீக்கியர்கள் பிரச்சனையை இந்திரா காந்தி அணுகிய விதம், அந்த விதத்தை கிள்ளுக்கீரையாக அவர் அணுகிய விதம், அதற்கு பிறகு அவர் துணிச்சலாக நடவடிக்கை எடுத்தாலும் கூட அது இந்தியாவின் சகாப்தத்தையே எப்படியானதாக புரட்டி போட்டது அப்படின்ற விஷயங்களை பார்க்கிறோம். அப்போ ஒரு அரசியல் தலைவர் துணிச்சலாக முடிவு எடுப்பது மட்டுமல்ல, சாதுரியமான முடிவுகளை சரியான நேரத்தில் எடுக்கிறாரா அப்படின்றது முக்கியம். அது இந்த சாதுரியமான முடிவுகளை இந்தியாவிலேயே கடைசி வரைக்கும் மிகச் சரியாக எடுத்த ஒரே தலைவர் கலைஞர் மட்டும்தான். அது இந்தியாவின் உள் விவகாரங்கள் மட்டுமல்ல, எந்த விவகாரமாக இருந்தாலும் அவர் ஒருவர் தான் அத்தனையும் சாதுரியமாக கையாண்டார். அதில் பலருக்கு அவர் மீது வருத்தம் இருந்தது உண்டு. ஆனால் எதிர்காலம் அதனை சரி என்று நிரூபித்து காட்டும் பொழுது இன்றைக்கு அவர்களும் பக்கம் மாறி நிற்கிறார்கள். காரணம், கலைஞர் எதிர்காலத்தை பற்றி யோசித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் முதல் முதல் ஐடி பாலிசி கொண்டு வந்ததாக இருக்கட்டும், அதற்கு பிறகு இந்தியா இலங்கை உடனான உறவுகள் தொடர்பான விஷயத்தில் கலைஞர் எடுத்த நிலைப்பாடுகளாக இருக்கட்டும், வருத்தங்களை தாண்டி கலைஞர் எடுத்த முடிவு சரியானதாக இருந்ததா இல்லையா என்று இன்றைக்கு அன்று போராடிய யாரிடமும் இன்றைக்கு கேட்டு பார்த்தாலும் கூட கலைஞர் அன்றைக்கு இந்த முடிவை தவிர வேறு முடிவை எடுத்திருக்க முடியாது. அப்போ தனித்தனியாக நம்முடைய கற்பை நிரூபித்துக் கொள்வதற்காக அந்த கனவானை நாம் எல்லாம் தாக்கி பேசியிருக்கிறோம் ஒரு காலத்தில். அதையும் அவர் தாங்கிக் கொண்டார். அப்போ இந்திரா காந்தியிடமிருந்து நாம் பெற வேண்டியது என்ன, கலைஞரிடமிருந்து எதை பெற வேண்டும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டவர்களாக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த நூல் நிச்சயமாக ஒரு பெரிய வாசிப்பை கொண்ட ஒரு நூலாக மாற வேண்டும். அனைவரும் இதை பற்றி தொடர்ந்து உரையாடுகின்ற ஒரு இடத்தை உருவாக்க வேண்டும். இந்திரா காந்தி எடுத்த முடிவுகளுக்கும் இன்றைக்கும் பல தொடர்புகள் இருக்கிறது. சமீபத்தில் நாம் சந்திக்கின்ற சிக்கல், சர்வ சிக்ஷா அபியான்ல நிதி கிடைக்கலன்னு பார்த்தோம். அதை சரியா சொல்லணும்னா சமர சிக்ஷா அபியான்ல தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்க மாட்டாங்க. இந்த சமர சிக்ஷா அபியானுக்கு கீழே தான் சர்வ சிக்ஷா அபியான் இருக்கு.
உங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி முடிச்சிடுறேன். எல்லா ஊர்லையும் ஒரு சின்னம் பார்த்துருப்பீங்க, பப்ளிக் பிளேசஸ்ல ஒரு பென்சில் இருக்கும். அந்த பென்சிலுக்கு பின்னாடி ஒரு பையன் உட்காந்துருப்பான் கையில புத்தகத்தோட, முன்னாடி ஒரு பொண்ணு உட்கார்ந்துருக்கும் புத்தகத்தோட. பார்த்துருக்கீங்களா? அனைவருக்கும் கல்வி இயக்கம் கீழே எழுதியிருக்கும். இது சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம், ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து செலவு செய்கின்ற திட்டம். இந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் நீங்க பார்க்காத கிராமமே இருக்காது. எல்லா கிராமத்திலையும் இந்த படம் வரையப்பட்டிருக்கும். ஏன்னா அந்த திட்டம் சரியானதாக இருந்தது. தமிழ்நாடு அந்த திட்டத்தை கொண்டாடியது. திமுக கூட்டணியில் இருக்கும் பொழுதுதான் வாஜ்பாய் அரசாங்கத்தால் அது உருவாக்கப்பட்டது. திமுக அதனை கிராமம் தோறும் கொண்டு போய் சேர்த்தது. ஏனென்றால் அது சரியான திட்டமாக இருந்தது. அதே திட்டத்தை இன்னைக்கு என்ன பண்றான்னா, சமர சிக்ஷா அபியான்ற திட்டத்தின் கீழே ஒருங்கிணைச்சிட்டு நீ புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் காசு தருவேன்னு ஒன்றிய அரசு சொல்லுது. புதிய கல்விக் கொள்கையை ஏன் ஏத்துக்கணும்? அனைவரையும் உள்ளடக்கிய கல்வி, பெண்களை உள்ளடக்கிய, பிற்படுத்தப்பட்டோரை, பட்டியல் சமூகத்தை உள்ளடக்கிய கல்வி ஒன்று இருக்க வேண்டும். இவ்வளவு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இருக்கணும். இதெல்லாம் அவுட்கம்ஸ் அப்படின்னா இந்த அவுட்கம்ஸ் நான் ஏற்கனவே ஃபுல்ஃபில் பண்ணிட்டேன். என்கிட்ட மாவு இருக்கு, எதுக்கு நீ கொடுக்குற அரிசியை மறுபடியும் அரைச்சு நான் மாவாக்கி உனக்கு நிரூபிச்சு காட்டணும்? அரைக்கிற இயந்திரம் என் இருக்கு, எனக்கு அரைக்கிற திராணி இருக்கு, நான் அரைச்சுக்கிறேன் மாவை. நீ எதுக்கு உன் அரிசியை நான் அரைச்சு காட்டணும்னு எதிர்பார்க்கிற? இதுதான் தமிழ்நாடு எழுப்புகின்ற கேள்வி. நிதியை தரமாட்டேன் என்கிறது. இதற்கும் இந்திராவுக்கும் தொடர்பு இருக்கிறது, இந்த சிக்கல்களுக்கும் இந்திராவுக்கும் தொடர்பு இருக்கிறது. இதனையும் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். அப்போ இந்த சிக்கல்களை அடுத்து நாம் எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னா, இந்த சிக்கல்களை தொடர்ந்து எதிர்க்கின்ற ஒரே இயக்கமாக திமுக மட்டும்தான் இருக்கிறது. இந்த சிக்கல்களை தொடர்ந்து மக்கள் மத்தியில் பரப்புரை செய்கின்ற இயக்கமாக திமுக மட்டும்தான் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் சொல்கிறேன், இந்த நூலையும் தொடர்ந்து வாசிக்கின்ற பழக்கம் நமக்கு வந்து சேர வேண்டும். இந்த நூலை வாசித்து இதில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை ஆய்வு ரீதியாக நாம் அணுகினால் நாம் எதிர்காலத்தில் சந்திக்கின்ற சிக்கல்களையும் தீர்த்து கொள்வதற்கு இந்த நூல் உதவிகரமானதாக இருக்கும். அரசியல் ரீதியான ஞானத்தை பெறுவதற்கும் அன்றைய காலகட்டத்தில் என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் நடந்தது, எனக்கு புத்தகத்தை திறந்து படிக்க ஆரம்பிச்ச உடனே ஏதோ நாவலுக்குள்ள ஒரு புதினத்துக்குள் குதித்தது போன்ற ஒரு உணர்வு வந்துருச்சு. அந்த அளவுக்கு அந்த புத்தகம் வந்து உள்ளே இழுத்து விடுகிறது. இந்திரா காந்திக்கு பக்கத்திலேயே என்னை வைத்து இந்த புத்தகம் உரையாடி கொண்டே போகிறது. இந்திரா காந்தி காலையில் எழுந்ததிலிருந்து சாகும் வரைக்கும் என்னெல்லாம் பண்ணார் அப்படின்னு இந்திரா காந்தி கூடவே என்னை வந்து இன்னைக்கு விஆர் பார்க்குறோம் இல்லையா, விஆர் தானே, விர்ச்சுவல் ரியாலிட்டி, கண்ணில் ப படம் போட்டு பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி இந்த புத்தகம் நம்மை அழைத்து செல்லுகிறது. இந்த நூலை தந்த திரு அர திருவிடம் அவர்களுக்கும் இந்த நூலை பதிப்பித்த கௌரா அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரத்தின் அருமை கருதி இத்துடன் என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.